வாழை நாரில் பல வகையான கைவினைப் பொருட்கள் செய்து அசத்தும் பெண்கள். கடலூர் மாவட்டம் புவனகிரியில் பெண்களுக்கான கல்வி மற்றும் விழிப்புணர்வு முன்னேற்ற சங்கம் தொண்டு நிறுவனம் சார்பாக பெண்களுக்கு தங்களை மேம்படுத்திக் கொள்ளவும் வாழ்வாதாரத்தை பெருக்கிடவும் அதற்காக இலவச பயிற்சி முகாம் மூன்று நாட்களாக நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் ஆர்வத்துடன் பங்கேற்று வாழை நாரில் பல வகையான பொருட்களை எப்படி செய்வது என்று பயிற்சி கொடுக்கப்பட்டது. இந்த பயிற்சியில் வாழை நாரில் கயிறு எப்படி செய்வது என்று முதல் கட்ட பயிற்சி, கூடை பின்னுதல், பூஜை கூடை, பூஜை தட்டு, கைப்பைகள், இந்த வாழை நார் மூலம் காலில் அணியும் செருப்பும் தயாரிக்கப்படுகிறது. இப்படி புதிய புதிய கை வண்ணங்கள் மூலம் பல கைவினைப் பொருட்களை தயார் செய்வது எப்படி என்று பயிற்சி கொடுக்கப்பட்டது. இந்த பயிற்சி முகாமில் பங்கேற்ற பெண்கள் வாழை நாரில் கைவினை பொருட்கள் செய்வது ஆரம்பத்தில் கஷ்டமாக இருந்தாலும் முழுமையாக கை தேர்ந்தால் சுலபமாக வாழை நார் மூலம் பல வண்ண கைவினைப் பொருட்கள் உருவாக்கலாம் என தெரிவித்தனர்.